Hi hello welcome to our channel. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டுடே வந்து ரொம்ப நாள் கழித்து day in my life routine பார்க்கலாம். ஒன் டே எப்படி ஹாலிடேயில் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சா இது அன்றைக்கி மார்னிங் வேக்கப்பே வந்து நைன் ஆர் நைன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். என் வேக்கப் முடிச்சுட்டு பா ஏஞ்சிடும் பாப்பா தம்பியும் அழுதுட்டு இருந்தாங்க, மம்மி எந்து மம்மி உண்டு சொல்லிட்டு. அப்புறம் ரெண்டு பேரும் உட்கார வச்சுட்டு சமாதானப்படுத்திட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு, நாங்கள் லீவுன்னவே லேட்டாக தானே வேக்க ஏஞ்சிக்கிறோம், அதனால் ஹால்லே படுத்துப்போம் லீவு வரைக்கும், லீவு முடிகிற வரைக்கும். அதனால் சரி டியூஸ்டே, இது டியூஸ்டே அன்றைக்கி எடுத்தது. டியூஸ்டே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்டு கீழே ஸ்டெப்ஸு வெளியே எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா இது கோலம்லாம் போட்டுட்டு வாசக்காலுக்கு குங்குமஞ்சள் வச்சு லெமன் லெமனு ஒரு லெமன் எடுத்து கட் பண்ணி அதில் குங்குமம் தடவி இந்த இந்த வாசப்படிக்காவும் அந்த வாசப்படிக்கு ஒன்றும் வச்சு பூ வச்சுட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்கா இது லஞ்செல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டேன். நாங்கள் மார்னிங் வந்து ஜூஸ் பசங்களுக்கு ஜூஸ் கொடுத்தேன், மஸ்கிமிலன் ஜூஸ் கொடுத்தேன். ஏஞ்சி தான் பால் குடித்தாங்க, அதுக்கப்புறம் மஸ்கிமிலன் ஜூஸ் கொடுத்தாங்க குடித்தாங்க. டேரெக்டாக வந்து லஞ்சுக்கு தான் போயிட்டோம். லஞ்சுக்கு வந்து இன்றைக்கி புதுசாக நானே இதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். நல்லா சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட்டு கொள்ளு கடையிறது, கொள்ளு வந்து வறுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி வறுக்கலாம், இல்லை அப்படியே கூட போடலாம். வறுத்துட்டு கழுவிட்டு அதில் ஒரு டொமேட்டோ ஒரு ரெண்டு மூணு இது பச்சை மிளகா போட்டு ஒரு அஞ் நாலு விசில் விட்டு எடுத்துக்கணும். விட்டதுக்கப்புறமேட்டுக்கா அதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அந்த பொடிக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூனு தனியா, அப்புறம் ஒரு நாலு வரமிளகாய். ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் நல்லா ரொ இது கொஞ்சம் ப்ரௌனிஷாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா கொஞ்சம் கருகிருச்சு லைட்டாக. அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கணும். அது பொடி பண்ணி எடுத்துக்கிறதுக்கு அப்புறமேட்டுக்கா ஒரு ஒரு ஆனியனும் ஒரு நாலு பல் இல்லை ஒரு அஞ்சு பல் பூண்டு, இதை வந்து கோகனட் ஆயிலில் செஞ்சு பாருங்கள். தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொடுங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா கடுகுலாம் போடக்கூடாது. தேங்காய் எண்ணெய் ஒரு நா அந்த நாலு பல் பூண்டு ஆனியனு போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம விதக்கணும். அது சப்போஸ் விதக்கலைன்னா லைட்டாக உப்பு போட்டு விதக்கிட்டு அந்த அரைச்சி வச்சிருந்தோம்ல பொடி, அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா அந்த கொள்ளு நாலு விசில் விட்டு எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதை ஓப்பன் பண்ணி நம்ம வுட்டில் இருக்கிற மத்துன்னு சொல்லுவோம் அதை, அதுலேயும் கடைஞ்சிக்கலாம். இல்லை மேஷரு இல்லை உங்களுக்கு அதுவும் ஆகலைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து என்கிட்ட உட்டன் இது இருந்தது, அதிலே போட்டு நான் நல்லா ப்ரெஸ் இது பண்ணிட்டேன். நம்ம விதக்கணும் இல்லைங்களா ஆனியனும் பூண்டும், அதை போட்டுட்டு தான் அதுக்கப்புறமேட்டுக்கா கடையணும். அப்புறம் கொள்ளுக்கு தேவையான உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளித்து நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் உப்பு பார்த்துட்டு அதில் போட்டுட்டோம்னா சூடான ரைஸ்க்கும் அதுக்கும் அப்படியே சூப்பராக இருந்தது. நான் அதுதான் ஃபஸ்ட் டைம் நிஜமாக நான் ட்ரை பண்ணேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட் அல்டிமேட்டடாக இருந்தது. ப குட்டி பையன்லாம் வந்து ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணாலாம் சாப்பிட மாட்டான். பாப்பானா கூட என்ன ஏதுன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்பா. குட்டி பையன்லாம் சாப்பிடவே மாட்டான். ஆனால் அவனே பிடிச்சிருக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டான் ஃபஸ்ட் டைமு. அதுக்கப்புறமேட்கா அது ம அந்த ப சாப்பாடு செஞ்சுட்டு அது வேறு புதுசாக ட்ரை பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, அதனால் நான் தம்பிக்கு ஊட்டுறதுக்கு எனக்கு நான் தான் ஊட்டி விட்டேன். ஏன்னா அவனாக சாப்பிட்டு சாப்பிட மாட்டான். புதுசாக ஏதாச்சும் நம்ம ட்ரை பண்ணோன்னா அவன் சாப்பிடவே மாட்டான். அதனால் சரி நம்ம ஊட்டி விட்டுடலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமேட்கா தம்பிக்கு போட்டுட்டு ஊட்டி விட்டேன். நிஜமாக சொல்கிறேன், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு சொல்கிறதுக்கே இது இல்லை. ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஊட்டி விட்டுட்டு பாப்பாவுக்கும் கொஞ்சமாக கொடுத்துட்டு பா பாப்பாவுக்கு வந்து நான் பாப்பாவுக்கும் நானே ஊட்டி விட்டுட்டேன். ஊட்டி விட்டதுக்கப்புறமேட்கா இது பசங்க எங்கள் எங்கள் வீட்டுக்கார ஹஸ்பண்ட் பசங்களும் இருந்தாங்க. ஹஸ்பண்டோடைய அண்ணா பசங்களும் வந்துட்டு இருந்தாங்க. பசங்க எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, டிவி பார்த்துட்டு இருந்தாங்க விளையாடிட்டு. அதுக்கப்புறமேட்கா ஈவினிங் ஆயிடுச்சு. ஈவினிங் தம்பியை வந்து சம்மர் கேம்ப் கூப்பிட்டு போனோமாச்சு. சம்மர் கேம்ப்பு ஸ்விம்மிங் கிளாஸ் போட்டிருந்தேன். இன்றைக்கி தான் லாஸ்ட் டே. லாஸ்ட் டே கூப்பிட்டு போனோம். நம்மளுக்கு முன்னாடி பேட்ச்சு தம்பி இது வந்து ஃபைவ் டு சிக்ஸு, அதுக்கு முன்னாடி பேட்ச் வந்து முடிச்சுட்டு இது கொடுத்துருந்தோம். ஃபோட்டோலாம் இவங்களா கூட கோச்சா கூட நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்களுக்கு பேரண்ட்ஸ்க்கெல்லாம் கோச் வந்துட்டு இது சொல்லிகிட்டு இருந்தாங்க, என்னென்ன இருக்குது எப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எக்ஸாம் இருந்தது தம்பிக்கு. எக்ஸாம்னால் ரைட்டிங் எக்ஸாம் கிடையாது. தம்பி வந்து தானாக அவன் எப்படி ஸ்விம் பண்ணுறான்னு அந்த லாஸ்ட்டில் பசங்க எல்லாம் லைனாக உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, அதுதான் வந்து ஃபைவ் ஃபீட்டு. ஃபைவ் ஃபீட்டில் வந்துட்டு இன்றைக்கி செப்ரேட்டாக அவனே விட்டுருவாங்க. இது இது வரைக்கும் வந்து கோச் ஒருத்தர் கூட இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி யாரும் இருக்க மாட்டாங்க. அவனே வந்து ஸ்விம் பண்ணணும். ஸ்விம் பண்ணோம். கோச் எல்லாம் மேலே தான் நின்றுட்டு இருந்தாங்க. தம்பி தான் இப்போது இப்போது அது நான் ஜூம் பண்ணுறேன்ல, இது தம்பி தான். குட்டி பையன் தான் ஸ்விம் பண் ஸ்விம் பண்ணான். அவள் பாப்பா ஆடிட்டே இருந்தா, என்னால் வீடியோவே எடுக்கிறதுக்கே ஆகலை. அவன் அவன் இறங்குனதும் கொஞ்சம் தடுமாறினான். அதுக்கப்புறமேட்கா நல்லா பண்ணான்.
நான் நினைக்கவே இல்லை. இவனு எனக்கு ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வந்துட்டு நான் தம்பி வந்து தண்ணினாலே பயம். நாங்கள் வண்டர்லாலாம் கூட கூப்பிட்டு போயிருக்கோம். தண்ணி பார்த்தாலே பயப்படுவான். இப்போ நல்லா ஸ்விம் பண்ணுறான். எனக்கு ரொம்ப அவன் இன்னும் கூட இன்னும் நிறைய நேரம் இருக்கணும் இருக்கணும்னு சொன்னான். ஆனால் பட் எனக்கு சம்மர் கேம்பில் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் நான் வந்து விட்டுட்டேன். நம்ம நெக்ஸ்ட்டு சம்மர் கேம்ப்பு டூ இன்னும் ஒன் மந்த் இருக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறமேட்கா நம்ம இது ரெகுலர் கிளாஸில் ஒரு டூ மந்த்ஸ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்விம்மிங்லேயும் வந்து ஃபைவ் லெவல் இருக்குது சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் சரி சொல்லிவிட்டு நானும் சரி ரெகுலர் கிளாஸ் ஒரு ஒரு டூ மந்த்ஸ் அனுப்பலான்னு சொல்லிவிட்டு நானும் விட்டுட்டேன். அங்கே முடிச்சதுக்கு அப்புறமேட்கா இங்கேருந்து ஜம்ப் பண்ணி இங்கே தானாக ஸ்விம் பண்ண, அந்த இது பேட் இல்லாமல் தானாக ஸ்விம் பண்ணணும்னு சொன்னாங்க. தம்பி ஸ்விம் பண்ணின்னு வந்தான். அது முடிச்சதும் வெளியே வந்துட்டு சின்னது ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அதில் இன்னும் சூப்பராக பண்ணுவான் அவன் தம்பி. அவனே தானாக நல்லா பண்ணுவான். சீக்கிரம் அன்றைக்கி சர்டிஃபிகேட்லாம் கொடுக்குறதா இருந்தது. சீக்கிரம் செல்ல எள்ளு எள்ளு ச சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். எங்கே அவன் விளையாடுறதுலே இருந்தான். பசங்க எல்லாருக்குமே இந்த சின்ன ஸ்விம்மிங் பூல் அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அதெல்லாம் கொஞ்சம் ஆழமாக இருக்குது இல்லைங்களா, இது கொஞ்சம் டீப் கம்மின்றதுனால பசங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும். அவன் தம்பி நல்லா ஸ்விம் பண்ணுறான் பாருங்கள். அவனுக்கு சுத்தமாக தண்ணினாலே பயம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இவன் பண்ணுறது. அதுக்கப்புறமேட்கா ச சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டாங்க. சர்டிஃபிகேட் தம்பி பிடிச்சிட்டு ஃபோட்டோ அங்கே நிற்க வச்சு எடுத்ததுக்கு என்னையும் நிற்க வச்சு எடுன்னு சொல்லிட்டு பாப்பா ஒரே அழுக. அதுக்கப்புறமேட்கா அவளையும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் கோச்சிங்கில் கோச் அவங்கள கூடலாம் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு வர சிக்ஸ் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு. வந்ததும் டியூஸ்டே. அதனால் சாமிக்கெல்லாம் வ தீபம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்கா இது சாம்பிராணி எல்லாம் காமிச்சிட்டு சாமிக்கு பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். வரும்போது தான் வாங்கிட்டு வந்தேன் பூவெல்லாம். சாமிக்கு பூவெல்லாம் வச்சுட்டு எல்லாம் வீடெல்லாம் சாம்பிராணி அந்த இந்த சாம்பிராணி தான் போடலான்னு நினச்சேன். ஆனால் இல்லை, அதனால் கம்ப்யூட்டர் சாம்பிராணி அது இருந்தது. ஆனால் டைம் இல்லை, கோவிலுக்கு போனோமா இருந்தது. அதனால் ஃபாஸ்ட்டாக இந்த சாம்பிராணி போட்டு வீட்டுக்கு எல்லாம் முடிச்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்கா கோவிலுக்கு போயிட்டோம். கோவிலுக்கு போகிறதுக்கு தம்பி நான் வரலம்மா, நான் விளையாடிட்டு இருக்கேன்னு சொன்னால் சரி ஆச்சுன்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் போயிருந்தோம். பூ வாங்கிட்டு போயிருந்தேன் சாமிக்கு. அதுக்கு அவள் நான் எடுத்துகிட்டு வரேன் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு அவள் தான் எடுத்துகிட்டு சாமிக்கிட்ட அங்கே போயுமே அவள் தான் கொடுத்தா சாமிக்கிட்ட பூவு. பூ இது போயிட்டு அதுக்கப்புறமேட்கா சாமியெல்லாம் நல்லா ப்ரே பண்ணிவிட்டு மனசுக்கு நிறைவாக எனக்கு எவ்வளோ ஏதோ ஒரு சம்திங் நான் அன்றைக்கி டியூஸ்டே அன்றைக்கி கோவிலுக்கு போகும்போது கூட ஏதோ ஒரு மனசில் ஏதோ ஒரு கஷ்டம், பட் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன் அப்படியே சடன் ரிலீஃப் ஆகிடுச்சி. ஒவ்வொருத்தருக்கு வந்து கோவிலுக்கு போனால் அதான் ட என்ன ப்ரே பண்ணாமல் நான் எனக்கு ஏன்னெலாம் தெரியாது. போயிட்டு அது ஒரு சில கோவில் ஒரு ரெண்டு கோவில் இருக்குது. நான் போயிட்டு உள்ளே போனாலே எனக்கு கண்ணுலேருந்து எங்கே தான் தண்ணி வருதுன்னே தெரியாது. நான் ப்ரே பண்ணும்போதே எனக்கு அவ்வளோ அழுக வரும். ஆனால் நான் அங்கே ஒரு சொட்டு கண்ணீர் சப்போஸ் வந்து வருது கீழே விழுதுன்னா அதுக்கான டபுள் ட்ரிபிள் மடங்கு ஹாப்பினஸ் வந்து காட் கொடுப்பாங்க. அவ்வளோ கிரேட்ஃபுல்லு. நான் இந்த கோவிலுக்கு முருகர் கோவிலுக்கு நான் இப்போது டியூஸ்டே டியூஸ்டே போயிட்டுருக்கேன்.
அதுக்கப்புறமேட்டுக்கா கிளம்பலான்னு கிளம்புனோம். அதுக்கப்புறம் பிரசாதம் கொடுத்தாங்க. பிரச அந்த பிரசாதமும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கா கோவில்லாம் எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து பன்னீர் பட்டர் மசாலா சப்பாத்தி செஞ்சு நைட் டின்னர் முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த விலாக் இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம். பாய்.